நடிகர் Surya அவர்கள் நடிக்க போகிற vadivasal படத்தோட அறிவிப்பு வெளியாகி மூணு வருஷம் ஆகுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூட வெளியாயிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த படத்தோட அறிவிப்பு எதுவுமே வெளியாகல. இப்போ வந்து இந்த படத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் லீக் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. டைரக்டர் vetrimaran டைரக்ஷனில் நடிகர் Surya அவர்கள் vadivasal அப்படிங்கிற ஒரு சூப்பரான படத்தில் நடிக்க போகிறாங்க. இந்த படத்தை வந்து கலைப்புலி தானு அவர்கள் தான் தயாரிக்க போறாங்க. இந்த படத்தோட வேலைகளை செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ண வந்து படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இந்த படத்தை வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து எடுக்க vetrimaran அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஆல்ரெடி இப்போ viduthalai படத்தை ஸ்டார்ட் பண்ணி இப்போ ரெண்டாம் பாகத்தை வந்து எடுத்துட்டு வராங்க. Surya அவர்களும் வேற எந்த படத்திலும் நடிக்காம kanguva படத்துக்காக ரெண்டு வருஷம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ vadivasal படத்தையும் டைரக்டர் vetrimaran அவர்கள் ரெண்டு வருஷம் வந்து எடுக்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.